கல்வி வளர்ச்சி நாள் விழா மற்றும் 8ஆம் ஆண்டு பயிற்சி மைய துவக்க விழா 2024-25. கல்வி கண் திறந்த கர்ம வீரர் மாண்புமிகு தமிழக முன்னாள் முதல்வர் கர்ம வீரர் காமராஜர் விழாவை முன்னிட்டு இன்றைய தினம் நமது பயிற்சி மையத்தில் இந்த தருணத்தில் இன்று நமது பயிற்சி மையம் 8ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். முதல் நிகழ்வாக தமிழ்தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரி.
அடுத்ததாக வள்ளல் வாழ்த்து.
கோடி கொடுத்த கொடைஞன் குடியிருந்த வீடும் கொடுத்த விழுச்செல்வன்.
கோடி கொடுத்த கொடைஞன் குடியிருந்த வீடும் கொடுத்த விழுச்செல்வன்.
தேடியும் அள்ளி கொடுத்த அழகன் அறிவூட்டும் வெள்ளி விளக்கே விளக்கே.
தேடியும் அள்ளிக் கொடுத்த அழகன்.
தற்போது கல்வி கண் திறந்த கர்ம வீரரை பற்றி அறிமுக உரையாற்ற நமது பயிற்சி மைய மாணவி செல்வி முத்து மீனா அவர்களை உரையாற்ற வருமாறு
இன்றைய தின கல்வி வளர்ச்சி நாள் விழா மற்றும் பயிற்சி மைய 8ஆம் ஆண்டு துவக்க விழாவிற்கு வருகை தந்துள்ள என் ஆசிரியர் அவர்களுக்கும் என் மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்ம வீரர், படிக்காத மேதை, ஏழைகளின் பங்காளர், கல்விக்கண் கொடுத்த வள்ளல் என பலராலும் போற்றப்பட்டு பெருந்தலைவர் ஐயா கர்ம வீரர் காமராஜரை பற்றி நான் இங்கு சில வார்த்தைகளை பேச வந்துள்ளேன். கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி விருதுநகர் என்ற மாவட்டத்தில் குமாரசாமி நாடார் அவர்களுக்கும் சிவகாமி அம்மையார் அவர்களுக்கும் மகனாக பிறந்தார். அவருடைய குல தெய்வமான காமாட்சி அம்மன் பெயரை இவருக்கு காமாட்சி என வைத்தார். தன் தாயார் சிவகாமி அம்மையார் அவர்கள் ராஜா என வைத்தார். சில வருடங்களுக்கு பிறகு காமராஜர் என பெயர் மாற்றப்பட்டது. இளம் வயதிலேயே தந்தையை இழந்துவிட்டு பள்ளி தொடர முடியாத காரணத்தினால் தன் மாமாவின் துணி கடையில் வேலை செய்தார். வேலை செய்யும் போது செய்தித்தாள்களை படிப்பதும் தலைவர்களின் சொற்பொழிவுகளை கேட்பதுமாக இருந்தார். 1974ஆம் ஆண்டு தமிழக முதல்வராக அறியப்பட்டார். தனது முதல் பணியாக 60,000 பள்ளிகளை திறந்தார். அதற்கு பிறகு பள்ளி குழந்தைகளுக்கான மதிய உணவு திட்டங்களையும் 13க்கும் மேற்பட்ட அணைகளையும் திறந்தார். 1964ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியின் தலைவரானார். 1975ஆம் ஆண்டு காமராஜர் ஐயா உலகை விட்டு மறைந்தார். நன்றி.
தற்போது நமது பயிற்சி மையத்தின் நிர்வாக இயக்குனர் மற்றும் ஆசிரியர் மதிப்பிற்குரிய உயர் திரு கு. முத்துக்குமார் அவர் BCom CA MBA LLM.
இன்றைய தினம் நமது பயிற்சி மையத்தில் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த விழாவிலே முக்கியமான ஒரு நாள் எல்லாருக்குமே தெரியும். கல்வி வளர்ச்சி நாள் விழா மற்றும் நமது பயிற்சி மையத்தினுடைய 8ஆம் ஆண்டு துவக்க விழா நிகழ்வானது தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைவருக்கும் என்னுடைய இனிய பொன்னான மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இது 122வது காமராஜருடைய பிறந்த நாள் இன்றைய தினம் தமிழ்நாடு மட்டும் இந்தியா முழுக்க வந்து இன்னைக்கு சீரும் சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அதே தருணத்துல நமது கல்வி நிறுவனமான காரைக்குடி ஓம் பயிற்சி மையத்துல இன்னைக்கு இந்த நாள்ல நம்ம வந்து கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய முக்கியமான ஒரு தருணம் இல்லையா, அப்படிதான் சொல்றாங்க. ஏன் அப்படி கேட்டீங்கன்னா, சரியா 2016ல நமது பயிற்சி மையம் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. ஓகேவா? அது ஏன் அப்படின்னா, இந்த விழா வந்து இன்று மட்டும் இன்றைக்கு இந்த விழா வந்து நமது பயிற்சி மையத்துல நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம்னா கண்டிப்பா ஒரு முக்கியமான ஒரு காரணம். நமது பயிற்சி மையம் ஆரம்பிக்கப்பட்டு 7 வருடங்கள் நிறைவுற்று இந்த நாள், இன்றைய நாள், அதாவது 8வது ஆண்டு தொடக்கம், ஓகே, தொடக்க நிகழ்வு நாள் இல்லையா? அப்படி இருக்கும்போது ஒரு சந்தோஷமான ஒரு முக்கியமான நாளாக நமது பயிற்சி மையம் இந்த சீரும் சிறப்பாக இனி வரும் காலங்களில் செயல்பட போகிறது உங்களுக்காக. ஓகே, அப்படி சரியா கரெக்டா அந்த நாள் வந்து இன்னைக்கு தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அன்னைக்கே பிளான் பண்ணிட்டோம். ஏன்னா இந்த நாள் வந்து நம்ம இது வரைக்கும் வந்து நம்ம பயிற்சி மையத்தில் பண்ண கிடையாது. காமராஜருக்குன்னு சொல்லிட்டு ஸ்பெசிஃபிக்கா வந்து ஒரு நேரம் பண்ணியிருக்கோம். ஓகேவா? அதுக்கு வந்து ஒரு 4-5 இயர்ஸ் ஆயிடுச்சு கடந்து. ஓகேவா? அப்ப இந்த நிகழ்வு வந்து பயிற்சி மையத்துடைய முக்கியமான நிகழ்வு இல்லையா? அப்பனா எல்லாருக்குமே தெரியும். அதுக்காகவே இந்த விழா வந்து என்ன பண்றோம்னா வந்து ஒரு பிரமாணம் நடக்க குலதெய்வம் காமாட்சி அவ அப்படின்னு கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ராஜான்னு சொல்லிட்டு வீட்டுல வந்து கூப்பிடுறது. ஓகே, அந்த மாதிரி இதுல கூப்பிடுவாங்க. அப்படி வளர்ந்திருக்காரு சிறு வயதுல இருந்தே ஒரு இளம் வயதிலே ஒரு போராட்ட ஒரு நிறைய சுதந்திர போராட்டத்துக்காக பாடுபட்டவர். அது மட்டும் இல்லாம அவர் வந்து அரசியலில் ஈடுபட்டு மக்கள் வந்து அவரை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சும்மா கிடையாது, அவர் வந்து பாரத பிரதமராக கூட ஆகலாம், அந்த அளவுக்கு ஒரு வாய்ப்புகள் இருந்துச்சு. அவர் வேண்டாம்னு சொல்லிட்டாரு. ஓகேவா? அப்படிப்பட்ட ஒரு மேதை, ஒரு கல்வி தந்தை, கல்வி சுடர், கல்வி விளக்கு அப்படின்னு சொல்லி கல்விக்காக அரும்பாடுபட்டவர்ல கண்டிப்பா இவர் ஒரு ஆள் தான் கண்டிப்பா அந்த இடத்துல சொல்ல முடியும். அதனால தான் இந்த விழா வந்து சீரும் சிறப்புமா எல்லா கல்வி நிறுவனங்களையும் இன்னைக்கு சீரும் சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அதனால தான் அந்த நாள்ல நம்ம வந்து டியூஷன் சென்டர் ஆரம்பிக்கிறோமே, பயிற்சி மையத்தை ஆரம்பிக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு சாரோட ஐடியால என்ன பண்ணியிருக்காங்க, அந்த நாள் ஆரம்பிச்சிருக்கு. அப்படிப்பட்ட நாள் தான் இந்த நாள், கல்வி வளர்ச்சி நாள், கர்ம வீரர் காமராஜருடைய 122வது பிறந்த நாள். அந்த நாள்ல நான் ஆரம்பிச்சு அந்த இயர் 2016 மறக்க முடியாத ஒரு நாள். கண்டிப்பா ஒரே ஒரு மாணவியோடு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பயிற்சி மையம்னா அது நம்ம பயிற்சி மையம் தான் கண்டிப்பா. ஆனா என்னுடைய எய்ம் எல்லாமே வந்து ஃபுல்லாவே ஒரு இன்ஸ்டிடியூஷன் அவங்க உருவாக்கணும் தான் சாருடைய பார்த்துருப்பீங்க, நீங்க சொல்லிட்டே இருப்பேன். இன்னைக்கு அந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்க காரணம் வந்து அந்த இறைவனுடைய அருள் கண்டிப்பா இருக்கு. அதுதான் ஒண்ணும். அது பிளஸ் அதோட என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய ரெஸ்பான்சஸ் கண்டிப்பா மெயின் இல்லையா? அப்படி கண்டிப்பா நீங்க போயிட்டு இருக்கு. இந்தியா இது மாவட்டம் இல்ல, தமிழ்நாடு இல்ல, இந்தியா இல்ல, உலகத்திலே எங்கேயும் கிடைக்காத பயிற்சி மையம் அந்த பயிற்சி மையம் திகழும் கண்டிப்பா அது உண்மை. அது எப்படின்னா வரக்கூடிய காலங்கள்ல ஃபியூச்சர்ஸ் ஓகேவா சொல்ல ஓகே பார்த்துட்டே இருக்கீங்க. கண்டிப்பா நீங்களுமே வந்து இது எதிர்பார்ப்பீங்க. நான் சார் சொல்ற ஒரு வார்த்தைகள் முக்கியமான வார்த்தைகள் தான் ஓகேவா? அப்படி அது அந்த நாள்ல ஆரம்பிக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அப்படி பாருங்க, அதுல அவர் வந்து என்ன சொல்லியிருந்தா அந்த படிக்காத பையன் சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா அவர் ஸ்கூல்லாம் படிச்சது கண்டிப்பா இல்லை. ஓகேவா? அப்படி எப்படி அந்த நாலேஜஸ் எப்படி வந்திருக்கு அவருக்கு? நல்லா பாருங்க, இந்த அளவுக்கு ஒரு முதலமைச்சர் இருப்பாங்க அப்படின்னு கிடையாது. அவரை பத்தி தெரியாத நிகழ்வுகள் தான் சொல்றாங்க. ஓகேவா? அதே மாதிரி இது ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க அவரை பத்தி, நீங்க எப்படின்னு தெரியல. அது மட்டும் இல்லாம இந்த ராணுவ பொருட்கள்லாம் பாத்தீங்கன்னா பாருங்க, இது வந்து ஒரு வாட்டி வந்து அமெரிக்கா இருக்காங்கல்ல, அவங்க வந்து ராணுவ பொருட்கள் வந்து அவங்க அனுப்பி வைக்கணும். ஆனா அந்த பொருட்களை வந்து அனுப்பி வைக்கிறதுக்கு என்ன பண்ணிட்டாங்க, அந்த இம்போர்ட் பண்ணக்கூடிய அந்த இது வந்து கொடுக்கல அவங்களுக்கு. ஓகேவா? அந்த பெர்மிஷன் வந்து நம்ம வந்து நம்ம கொடுக்கல. அந்த கொடுக்காதனால நம்ம எதுக்கு அவங்களுக்கு வந்து அவங்களுடைய பொருட்களை நம்ம இங்கே பண்ணணும், அவங்களுடைய இது எதுவுமே க்ளோஸ் பண்ண. அவங்க பேங்க் ஒன்று இருந்துச்சு அங்கே, ஒரு வங்கி. அந்த வங்கி அமெரிக்கா, ஓகேவா, பேங்க், ஓகேவா, அமெரிக்கன் பேங்க். அப்ப அந்த பேங்கை வந்து க்ளோஸ் பண்ண சொல்றாங்க. க்ளோஸ் பண்ணி இங்க இருக்கக்கூடாது, தூக்கிடுங்க, அவங்க நாட்டுக்கே பார்சல் பண்ணி அனுப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, யார்கிட்ட, அன்றைய பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு, ஓகேவா, அவருக்கு அட்வைஸ் யாரு, காமராஜர் ஐயா, ஓகேவா. அவர் சொல்றாரு அந்த மாதிரி அவங்க நம்மளுக்கு கொடுக்கல என்னதை பர்மிஷன், அதாவது ராணுவ பொருட்கள் வந்து என்னது அதுக்கு பர்மிஷன் கொடுக்கல, இம்போர்ட் பண்றது இறக்குமதி அவங்க நாட்டுல இருந்து. அப்புறம் எதுக்கு அவங்களுடைய கடைகள் இங்க இருக்கணும், எல்லாத்தையும் என்னென்ன இருக்கோ அவங்க க்ளோஸ் பண்ணி மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டா, ஐயோ எப்படி சொல்லிட்டா என்ன பண்றது, இப்படி பண்ண முடியுமா, பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய சிஇஓ மேனேஜர்ஸ் எல்லாம் பேசி டிஸ்கஸ் பண்ணிட்டு நீங்க அமெரிக்கா வந்து நீங்க வந்து எங்களுக்கு கொடுக்கல, இந்த மாதிரி வந்து பாரத பிரதமர் பேசுறாரு, அது வந்து எங்களுக்கு பர்மிஷன் தரல, அதனால ராணுவ பொருட்கள்லாம் என்ன பண்றது, எங்களுக்கு வந்து இம்போர்ட் பண்றதுக்கான அந்த அனுமதி கொடுக்கல. அப்படி பார்க்கும்போது நீங்க வந்து என்ன பண்ணலாம், க்ளோஸ் பண்ணி போனதுக்கு அப்புறம் பேசிட்டு அப்படி அப்படின்னு அந்த பதட்டத்துல பயத்துல ஃபேமஸ் என்ன பண்ணிட்டாங்க, உடனே பர்மிஷன் கொடுத்தாங்க. அப்ப பாத்துக்கோங்க எந்த அளவுக்கு இருக்கு. அப்புறம் சரசரன்னு வந்து இறங்குச்சு. அப்ப இப்படித்தான் அப்படிதான் உருவாகி பார்த்துக்கோங்க. அப்பனா ஒரு பாரத பிரதமர் தகுதி அதிகமாவே இருக்கு. ஏன் கேட்டிருக்கா, விருப்பத்தோட கேட்டிருக்கா, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. வருங்காலங்களில் அதிகமான போட்டிகள் தான் நடைபெறும் சொல்லி நீங்க நியூஸ் வந்து எல்லாம் அந்த மாதிரி திட்டத்தெல்லாம் போராடுறாங்களே, அந்த மாதிரி நிறைய வந்து இல்லையா? சுதந்திர போட்டி, இந்த மாதிரி இப்படி நிறைய எண்ணற்ற போட்டிகள்லாம் வந்து வரப்போகுது. இதுக்கெல்லாம் வந்து நீங்க கத்துக்கிட்டுங்க. எல்லாத்துலயும் வந்து என்ன பண்றீங்க, உங்களுடைய நேமை கொடுங்க. நேமை கொடுத்து ஜாயின் பண்ணிட்டு என்ன பண்றீங்க, எல்லாத்தையும் பார்ட்டிசிபேட் பண்ணி ப்ரைஸ் வாங்கிட்டே போயிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஸ்டேட் லெவல் வரைக்கும் நீங்க வந்து காம்படிஷன்ஸ்லாம் இருக்கு நிறையா. ஓகே, அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் கேப்சர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டடி மட்டும் கிடையாது, நான் சொல்றேன். ஓகே, நிறையா நிகழ்வுகள் நிகழ்ச்சிகள்லாம் நீங்கள் இன்னும் காணக்கூடிய நிகழ்வுகள்லாம் பல பல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு மோர் தென் எக்ஸட்ரா எக்ஸட்ரா சொல்லிட்டு இந்த மாதிரி இருக்கும். ஓகே, அப்படி இன்றைய தினம் வந்து இந்த நிகழ்வு இதுக்காகத்தான் நிகழ்வானது நடைபெறுகிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்னும் பல்வேறு நிகழ்வுகள் காத்துக் கொண்டிருக்கிறது இந்த பயிற்சி உங்களுக்காக. அதன் காரணமாக நேரத்தின் காலம் கருதி தற்பொழுது உங்களிடமிருந்து விடைபெறுவது நமது பயிற்சி மையத்தினுடைய உங்கள் பயிற்சி மைய ஆசிரியர் மற்றும் இயக்குனர் அவர்கள். நன்றி, வணக்கம்.
பயிற்சி மைய சார்பாக நமது சாருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது கல்வி வளர்ச்சி நாள் விழா போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு நம் பயிற்சி மைய நிர்வாக இயக்குனர் அவர்கள் பரிசுகள் வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल वंगा। विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गाहे तव जय गाथा। जनगण मङ्गलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय।